இந்த கதை தமிழ்நாட்டில் உள்ள கொல்லிமலை பள்ளத்தாக்கில் நடக்கிறது. மலைத்தொடர்களும் காட்டுச் செடிகளும் நிறைந்த மிளகு மற்றும் மூலிகைகளின் மணம் வீசும் ஒரு காடு. இங்கு அருண் என்ற ஒரு மனிதன் வசிக்கிறான். முப்பதுகளில் இருக்கும் அவன் ஒரு விவசாயியும் இயற்கை ஆர்வலரும் ஆவான். அவனுடன் ராஜு என்ற நாய், பொன்னிற முடியும் மார்பில் வெள்ளை திட்டும் கொண்ட ஒரு நாட்டு நாய். ஐந்து ஆண்டுகளுக்கு முன் அருண் ஒரு அனாதை ஆசிரமத்திலிருந்து ராஜுவை காப்பாற்றினான். இருவருக்கும் இந்த மலையில் காலை நடைப்பயிற்சி ஒரு பழக்கம், மனதிற்கு அமைதி தரும் ஒரு தருணம். ஒரு நாள் சூரிய உதயத்தின் மங்கிய வெளிச்சத்தில் அருணும் ராஜுவும் வழக்கமான நடைப்பயிற்சிக்கு புறப்பட்டனர். காட்டின் அமைதியை கலைத்து திடீரென ராஜு குரைத்தது. வழக்கமாக உற்சாகமாக இருக்கும் ராஜு இப்போது ஒரு குகையின் இருண்ட வாசலில் நின்று கண்களை உறுத்தி பதற்றமாக குரைத்தது. அருண் தன் மென்மையான கண்களில் ஆர்வத்துடன் ராஜுவை பார்த்து, என்ன ராஜு, ஏன் இப்படி என்று கேட்டான். ஆனால் ராஜு கேட்கவில்லை. அவனது குரைப்பு எதிரொலித்து குகைக்குள் ஏதோ அவனை இழுப்பது போல இருந்தது. அருண் அழைத்தும் ராஜு நிற்கவில்லை. பயமும் தைரியமும் கலந்த ஒரு பாவத்துடன் அவன் குகைக்குள் பாய்ந்தான். அருணுக்கு வேறு வழியில்லை. இதயம் படபடவென அடித்துக்கொண்டு அவன் ராஜுவை பின்தொடர்ந்தான். காடு இன்னும் அடர்ந்தது. முட்செடிகள் முகத்தில் உரச மரவேர்கள் காலில் சிக்கின. இறுதியாக ஒரு பாறை குன்றின் அடியில் முட்களும் படர்கொடிகளும் மறைத்த ஒரு குகை வாசலை அவர்கள் கண்டனர். ராஜு மயிர் எழுந்து குகையை பார்த்து குரைத்தான். என்னடா ராஜு? அருண் மண்டியிட்டு அவன் தலையை தடவினான். ஆனால் ராஜு அமைதியாகவில்லை. அவன் மண்ணை கிண்டி ஏதோ கண்டுபிடிக்க வேண்டும் போல இருந்தான். அருணின் மனதில் ஒரு பயம் தோன்றியது. இந்த குகை ஏதோ ரகசியத்தை மறைத்திருப்பது போல இருந்தது. ஆனால் ராஜுவின் தைரியம் அவனை முன்னோட்டியது. சரி, பார்க்கலாம் என்று கூறி தன் போனில் டார்ச்சை ஆன் செய்தான். வெளிச்சம் குகையின் இருளை கிழித்தது. ராஜு அவன் முன்னால் ஒரு வழிகாட்டியைப் போல நடந்தான். குகைக்குள் குளிரும் ஈரமும் கற்கள் நிறைந்த ஒரு பாதை. அருணின் இதயம் துடித்தது. ஆனால் ராஜுவின் தைரியம் அவனை முன்னோட்டியது. சிறிது நேரம் நடந்த பின் பாதை ஒரு விசாலமான அறையை திறந்தது. அங்கு அருண் திகைத்து போனான். கற்போன்ற அழகிய பளிங்குகள் மேற்கூரையில் மின்னி நீல வெளிச்சத்தை பரப்பின. ஒரு சிறு குளம் அந்த வெளிச்சத்தை பிரதிபலித்து குகையை ஒரு மந்திர உலகமாக்கியது. ராஜு இப்போது அமைதியாகி அருணின் அருகில் அமர்ந்தான். திடீரென ஒரு மங்கிய ஒலி, ஒரு அழுகை. யார் அது? அருண் கத்தினான். இதயம் படபடவென அடித்தது. ராஜு மீண்டும் பதற்றமாகி முன்னோட்டு நடந்தான். அவர்கள் அந்த ஒலியை பின்தொடர்ந்தனர். பாதை குறுகி அருண் தலையை குனிந்து நடந்தான். இறுதியாக டார்ச்சின் வெளிச்சத்தில் ஒரு சிறு உருவம், ஆறு வயது இருக்கும் ஒரு பெண் குழந்தை, பயந்து சுருண்டு கிடந்தது.
அவள் முகம் கண்ணீரால் நனைந்திருந்தது. முழங்கால்களை மார்போடு அணைத்திருந்தாள். ஐயோ! அருண் ஓடி அவளருகில் சென்றான். ராஜு வாலை ஆட்டி அவளை ஆறுதல் படுத்த அருகில் நகர்ந்தான். பயப்படாதே, உன்னை காப்பாற்ற வந்திருக்கோம். நான் அருண், இது ராஜு. உன் பெயர் என்ன என்று மென்மையாக கேட்டான். பெண் குழந்தை ஒரு கணம் தயங்கிய பின் லட்சுமி என்றாள். அவள் குரல் நடுங்கியது. ராஜு அவள் அருகில் படுத்து அவன் உஷ்ணத்தால் ஆறுதல் அளித்தான். உனக்கு வலி இருக்கிறதா என்று அருண் கேட்டான். லட்சுமி தன் கணுக்காலை காட்டினாள். வீங்கியிருந்தது. நான் விழுந்துவிட்டேன், நடக்க முடியவில்லை என்றாள். அவள் பெற்றோருடன் ஒரு கோயில் திருவிழாவுக்கு வந்திருந்தாள். காட்டில் தவறி மழையிலிருந்து தப்ப இந்த குகையில் நுழைந்தாள். ஆனால் வழி கண்டுபிடிக்க முடியவில்லை. அருண் தன் பையிலிருந்து தண்ணீரும் ஒரு பிஸ்கட்டும் எடுத்து லட்சுமிக்கு கொடுத்தான். அவள் ஆர்வமாக சாப்பிட்டாள். உன்னை வீட்டுக்கு அழைத்துச் செல்வோம் என்று அருண் கூறினான். ஆனால் வெளியே செல்லும் பாதை எளிதல்ல. லட்சுமியின் கணுக்கால் வலித்தது, குகை பாதை வழுக்கியது. ராஜு அருணின் கையில் மூக்கால் முட்டி போகலாம் என்று சொல்வது போல இருந்தான். அவர்கள் மெதுவாக நடந்தனர். லட்சுமி அருணின் தோளில் சாய்ந்து. திடீரென ஒரு மின்னல், வெளியில் கனமழை, காற்று மரங்களை உலுக்கி மழைநீர் அவர்களை நனைத்தது. இப்போது வெளியே செல்வது ஆபத்து. அவர்கள் குகைக்கு திரும்பினர். ராஜு திடீரென மற்றொரு பாதையை நோக்கி ஓடி அவர்களை அழைத்தான். என்னடா ராஜு என்று அருண் கேட்டான். ராஜுவை நம்பி அவர்கள் அந்த பாதையில் நடந்தனர். அங்கு அவர்கள் மீண்டும் திகைத்தனர். ஒரு பெரிய அறை மேற்கூரையில் பளிங்குகள் நீல வெளிச்சத்தை பரப்பின. குளத்தின் பிரதிபலனம் குகையை ஒரு கனவுலகமாக்கியது. இது மந்திரமா என்று லட்சுமி பயத்தை மறந்து கண்களை விரித்து கேட்டாள். ஆமாம், இது அதிசயம் என்று அருண் கூறினான். அவர்கள் அங்கு ஓய்வெடுக்க முடிவு செய்தனர். அருண் தன் பையை தலையணையாக்கி லட்சுமிக்கு கொடுத்தான். ராஜு அவள் அருகில் சுருண்டு படுத்தான். லட்சுமி உறங்கும்போது அருண் குகையின் சுவர்களை கவனித்தான். அங்கு புராதன ஓவியங்கள், மனிதர்கள், விலங்குகள், தமிழ் புராண கதாபாத்திரங்கள். இது ஒரு புனித இடமாக இருக்குமோ என்று அவன் யோசித்தான். திடீரென லட்சுமி ஒரு கெட்ட கனவில் அழுதாள். அம்மாவும் அப்பாவும் என்னை தேடுகிறார்கள் என்று கண்விழித்து கூறினாள். அருண் அவளை ஆறுதல் படுத்தி உன்னை அவர்களிடம் சேர்ப்போம் என்றான். அப்போது ராஜு எழுந்து காதுகளை உயர்த்தி குரைத்தான். தொலைவிலிருந்து குரல்கள். லக்ஷ்மி அவர்கள் திடுக்கிட்டனர். அம்மா, அப்பா என்று லக்ஷ்மி கத்தினாள். அருண் அவளை தாங்கி ராஜுவை பின்தொடர்ந்தான். குகையில் இரண்டு டார்ச் வெளிச்சங்கள்.
லட்சுமியின் பெற்றோர் முருகனும் சுமதியும் களைப்பாக, ஆனால் நிம்மதியுடன் லட்சுமி என்று அவர்கள் கத்தி அணைத்தனர். கண்ணீர், நிம்மதி எல்லாம் ஒன்று கலந்தது. உன் பெயர் என்று முருகன் ஒரு மருத்துவர் அருணிடம் கேட்டார். அருண். ஆனால் லட்சுமியை கண்டுபிடித்தது ராஜு என்று அவன் கூறினான். முருகன் லட்சுமியின் கணுக்காலை பரிசோதித்தார். சிறிய சுளுக்கு. ஆனால் விரைவில் வெளியேற வேண்டும் என்றார். ஆனால் வெளியில் மழை இன்னும் கனமாக இருந்தது. அவர்கள் அந்த மந்திர அறையில் தற்காலிக தங்குமிடம் அமைத்தனர். அங்கு சுவரில் உள்ள ஓவியங்களை பார்த்து அவர்கள் பேசினர். இது ஒரு புராதன ஜைன குகையாகவோ தமிழ் ஆதிவாசிகளின் ரகசிய இடமாகவோ இருக்கலாம் என்று முருகன் கூறினார். இதன் ரகசியத்தை வெளியிட வேண்டுமா என்று அருண் கேட்டான். லக்ஷ்மி மௌனமாக, சில ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்கட்டும் என்றாள். எல்லோரும் அதை ஒப்புக்கொண்டனர். மழை ஓய்ந்ததும் அவர்கள் வெளியே நடந்தனர். லக்ஷ்மியை முருகனும் சுமதியும் தாங்கினர். திடீரென மண் சரிந்து அருண் ஒரு குழியில் விழுந்தான். அருண் என்று லக்ஷ்மி கத்தினாள். ஆனால் ராஜு அவன் கையை கடித்து முருகன் அவனை பிடித்தார். ஒன்றாக அவர்கள் அருணை காப்பாற்றினர். எல்லோரும் மண்ணில் குளித்து ஒருவரை ஒருவர் அணைத்தனர். அப்போது ஹெலிகாப்டரின் சத்தம். மீட்புப் பணியாளர்கள் அவர்களை கண்டுபிடித்தனர். நன்றி என்று லட்சுமி அருணிடமும் ராஜுவிடமும் கூறினாள். அவர்கள் ஒரு பார்வையில் குகையின் ரகசியத்தை பாதுகாக்க முடிவு செய்தனர். வெளியே நடக்கும்போது அருண் ஒரு கணம் திரும்பி பார்த்தான். அந்த குகை ஒரு புகலிடம் மட்டுமல்ல, தைரியத்தையும் அன்பையும் கற்றுத்தந்த ஒரு மந்திர இடமாக இருந்தது.